ஏ நமக்கு தான் ஃபேஷன் கிளாஸ் முடிஞ்சிச்சுல்ல, இனிமே நமக்கு பிரேக் தான். நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிடலாமா? மிஸ் கிட்ட பர்மிஷன் கேட்டுக்கலாம், ஓகேவா? மிஸ் மிஸ் நாங்க பிரேக் எடுத்துக்கிறோம் மிஸ், ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிறோம் மிஸ்.
ஓகே ஸ்டூடெண்ட், நீங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க. ஓகே, அவ்வளோதான், கிளாஸ் முடிஞ்சிச்சு. அடுத்து நெக்ஸ்ட் மிஸ் வருவாங்க. உங்களுக்கு இன்னைக்கு ஃபுல்லாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக தான் இருக்க போகுது. ஓகே
ஓகே ஜாலி, செம ஜாலி ஜாலி. இன்னைக்கு எங்க அம்மா எனக்கு என்ன ஸ்நாக்ஸ் வச்சிருக்காங்கன்னே தெரியலையே.
சரி, எல்லாருமே ஸ்நாக்ஸ் எடுத்து வந்திருக்கீங்களா? சரி, எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. எடுத்துட்டு வராதவங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிடுங்க. ஓகே, அதுதான் உங்களுடைய குட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நல்ல ஹேபிட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே, நமக்கு அம்மா பிஸ்கெட் வச்சுருக்காங்க. நமக்கு பிஸ்கெட் தான் வைக்க சொல்லி சொன்னோம், அதனால அம்மிஸ் பிஸ்கெட் வச்சுருக்காங்க. ஆஃபின் என்ன எடுத்துகிட்டு வந்திருப்பா? அவளுக்கு எப்பயுமே கடல ஃப்ளேவர் தான், இன்றைக்கும் அதே தான் எடுத்துகிட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். என்னவா இருக்கும்? நான் சொல்ல மாதிரியே வேக வச்ச கடலை தான். அவள் எப்பயுமே கடலையோட பிரியமாக இருப்பாள். அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் கடலை. வீட்டிலேயே அவங்க அம்மா கிட்ட அதே தான் வாங்க சொல்லுவாள். ஸ்நாக்ஸ்லாம் மற்றதெல்லாம் முறுக்கு பிஸ்கட்டுன்னெலாம் எதுவுமே பிடிக்காது. அது ஏன் தான் ஆஃபின் அப்படி இருக்காளோ தெரியல. சரி, நாமளும் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பார்த்துடலாம். சாரு சாருவி, உனக்கு ஒன்று தெரியுமா? பிஸ்கெட்லாம் ஹெல்த்தியே இல்லை. இந்த கடலைங்க வேர்க்கடையில் இந்த போல் க கடலை வகை பயிர் வகை தான் ரொம்ப ஹெல்தி. சரி சரி ஓகே ஆஃபி, நீ கடலையே சாப்பிடு. எங்களுக்கு பிடிச்ச பிஸ்கெட் ஸ்நாக்ஸ் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம், ஓகேவா? ஏ வாடி, நம்ம பிஸ்கெட் சாப்பிட்லாம். எங்களுக்கு பிஸ்கெட் தான் ரொம்ப உயிர். நாங்கள் எனி டைம் பிஸ்கெட்டே தான் சாப்பிட்டுட்ருப்போம். வாங்க நம்ம பாக்ஸ் திறந்து பிஸ்கெட் சாப்பிட்லாம். யாருக்கு வேணுமோ கொடுத்துட்டு சாப்பிட்லாம். ஆமாம் ஆமாம், பிஸ்கெட்டில் எப்படி cockroach வந்துச்சு? போச்சு போச்சு, எவ்வளோ ஆசையாக இருந்தோம். பாக்ஸ் உள்ளார எப்படி தான் cockroach வந்துச்சு? மூடி இருக்கிற பாக்ஸ்குள்ளே எப்படி cockroach போயிருக்கும்? சாரு சார்வி, இதை சாப்பிடாதீங்க, இது ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகிடும், இது உயிரையே சாகடிச்சிடும். இந்த cockroach என்பது ஒரு விஷம்தான், இதை சாப்பிடவே கூடாது. எப்படி வந்துச்சோ எப்போ வந்துச்சோ தெரியலையே. இரு நான் டச் பண்ணி பார்க்குறேன். ஏய் மூவ் ஆகுது, உயிரோட தான் இருக்குப்பா அந்த cockroach. ஆனால் அப்படி உல்டாவா கமுந்து கிடக்கு. எப்படி உங்க பேக்கெட்குள்ள வந்திருக்கும்? எப்படி உங்க பிஸ்கெட்குள்ள வந்திருக்கும்? எப்படி வந்துச்சுன்னே தெரியலையே. எனக்கு பிஸ்கட் வேணும், எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, cockroach வந்துருச்சு, எனக்கு பிஸ்கட் வேணும், ஸ்நாக்ஸ் வேணும், இந்த மாதிரி ஆயிடுச்சு. சாரு சார்வி, சின்ன புள்ள மாதிரி அடம் பிடிக்காத. இந்த பிஸ்கெட் எல்லாம் நீ சாப்பிடக்கூடாது. அது என்னென்ன பண்ணி வச்சிருக்குமோ தெரியலையே, எச்சி துப்பி வச்சிருக்கும், கக்கா போயிருக்கும். இந்த மாதிரி cockroach உள்ள பொருளை ஏற பொருளை சாப்பிடவே கூடாது. அதுவெல்லாம் ரொம்ப விஷம். நீ ஏன் இந்த மாதிரி கேட்கவே மாட்டேங்கிற? உங்கள் வீட்லேயும் இனிமேல் சேஃப்டியாக இருங்க. பாரு, அதை பார், டச் பண்ணால் எப்படி ஆடுதுன்னு மட்டும் பாரு, உயிரோட இருக்கு. எனக்கெல்லாம் பார்க்கவே பயமாக இருக்குது தெரியுமா? அது ரொம்ப மோசமானது.
சாரு சார்வி, உங்க அம்மா ஏன் இவ்வளவு கவனக்குறைவா இருக்காங்க? இதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்க உயிருக்கே ஆபத்து வந்துடும் தெரியுமா? உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? உங்க அம்மா கவனமா இருக்கணும். இந்த மாதிரி சாப்பிட்ற பொருள் எல்லாம் ரொம்ப கவனமா மூடி வைக்கணும். சி- பிள்ளைங்களுக்கு பார்த்து பார்த்து கொடுக்கணும்.
எங்க அம்மா பல டைம் நான் சொல்லி கேட்டிருக்கேன், இந்த காக்ரோச்சை ஒழிக்கவே முடியல, என்ன பண்ணாலும் வீட்டில் கிச்சனில் ரூமில் வந்துடுது. இது மனுஷனை சாகடிக்கிற ஒரு விஷ கொல்லின்னு சொல்லியிருக்காங்க தெரியுமா? இதோட எஃபெக்ட் அந்த மாதிரி இருக்கும். உங்கள் பிஸ்கட்டில் இது எப்படி வந்திருக்கும்? இதை நீங்கள் சாப்பிட்ருந்தா என்ன ஆகிறது? அங்கே பாத்தியா, அங்கே பாத்தியா, எந்த அளவுக்கு ஷேக் ஆகுது பாத்தியா? உயிரோடவே இருக்கு சாரு சார்வி. அது இப்போ சாகடிக்கும், எனக்கே ஒரு மாதிரி பயமாக இருக்கு.
ஒரு முறை எங்க வீட்லயும் கரப்பான்பூச்சி வந்துச்சா, அது எங்க அம்மா சாகடிக்க போனாங்க. ஆனா எங்க டேடி அதை சாகடிக்காதீங்க, அது சாகடிச்சா இது போல நிறைய கரப்பான்பூச்சி உருவாயிடும், இதை சாகடிக்கவே கூடாது, ஸ்ப்ரே பண்ணி அது முழுசா நசுங்காம ஏதாவது ஒரு வகையில தான் நம்ம ஸ்டாப் பண்ணணும்னு சொன்னாங்க.
அன்பு, நீ என்ன சொல்ற? அதை சாகடிச்சா நிறைய கரப்பான்பூச்சி வந்துருமா? அது எப்படி அன்பு? எனக்கே ரொம்ப சொல்ல சொல்ல எனக்கே ஷாக்கா இருக்கு. இந்த பூச்சி அவ்வளோ விஷம் வாய்ந்ததா? அஃபினக்கா, ஆமா உண்மைதான் தெரியுமா? இன்னைக்கு தான் நான் இவ்வளோ பெரிய காக்ரோச்சை நேர்லயே பார்க்குறேன் அன்பு. எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. அதோட காலெல்லாம் பாரு, நிறைய கால் வச்சிருக்கு. எட்டு கால் இருக்கும் போல அதுக்கு. தெரியலையே, ஆனா சுட்டி சுட்டிட்டு இருக்கு, ரொம்ப ஆட்டிக்கிட்டே இருக்கு. ஏய், முன்னாடி என்னமோ மீச மாதிரி ரெண்டு நீட்டிட்டு இருக்கு, அது என்னடா அன்பு? அஃபின் அஃபின் அங்கேயே வெயிட் பண்ண, நானும் வந்துடுறேன். உன் கூடவே நின்று நானும் பார்க்கறேன். எனக்கு ரொம்ப சுத்தமா பயமா இருக்குப்பா காக்ரோச்னாலே. எனக்கு எங்க மம்மி சொல்லியிருக்காங்க, அதை பார்க்கும்போதே நான் ரொம்ப பயப்படுவேன். நான் கிட்ட வந்து பார்க்கவே மாட்டேன். நீ இப்ப கிட்ட நிக்கிறனால நானும் பாத்துக்கிறேன். ஏ ஆமாப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உயிரோட இருக்குல்ல அது, காலெல்லாம் மடிச்சிட்டு நிக்குது பாரு. ஏய், அது காலெல்லாம் ஆடுது ஆடுது, எனக்கு பயமா இருக்கு. கிட்ட வந்து நில்லு ஆஃபி, ஆஃபி ப்ளீஸ் ஆஃபி, என்ன கிட்ட நில்லு ஆஃபி, என்ன தனியா விட்டுட்டு போயிடாத ஆஃபி. ஏ அன்பு, நீயும் வந்து கூட நின்னுக்குடா ப்ளீஸ் டா.
ரோசேக்கா, நான் கிட்ட நின்னா மட்டும் கடிக்காதா என்ன? அது யாரா இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் அதெல்லாம் பயப்படா பயப்படாது, யாரையும் கடிச்சிடும். சரியா? நாம தான் எச்சரிக்கையா இருந்துக்கணும். இருங்க நான் வரேன். என்ன பண்ண போகுது அது? கை கால் ஆட்டினா நம்ம எல்லாம் பயந்துருவோமா? நான் நின்னு கிட்ட நின்னு பாக்குறேன் பாத்தியா, அது ஒன்றும் பண்ணாது. ஆனா கடிக்கும் தான். கடிச்சா ஆஸ்துமா இன்னும் பல பல நோய்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வரும் மனிதனுக்கு. இது தீங்குதான். இருந்தாலும் கிட்ட நின்னு பாத்துக்கலாம். ஏய், என்னமோ தலையை ஆட்டிக்கிட்டே இருக்கு, என்னமோ அது ஸ்கின்ன அதே நக்கிற மாதிரி ஆட்டிக்கிட்டே இருக்கு.
ஏன் உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? அது இப்ப என்ன தெரியுமா பண்ணுது? அதோடைய கால்கள்லாம் தூக்கிக்கிட்டு அப்படியே தலையெல்லாம் தூக்கிக்கிட்டு தப்பிச்சு போக பாக்குது. அதுதான் நான் நினைக்கிறேன், அதுதான் உண்மை. இப்ப அத திருப்பி கிடக்குது, அது தானா திரும்பிக்கும், திரும்பி பறந்து போயிடும். அதை அடிக்கவே முடியாது, பிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அது செம ஸ்பீடா இருக்கும் தெரியுமா? இப்ப நான் அதுதான் நினைக்கிறேன், அது தப்பிச்சு போக பாக்குது.
டேய் அன்பு அன்பு எனக்கு பயமா இருக்குடா, ஏதாவது செய்யணும்டா. ஒருவேளை அது திரும்பி நம்ம பேக்குள்ள பூந்துருச்சுன்னா, இல்லாட்டி நம்ம மேல வந்து பூந்துருச்சுன்னா என்னடா அன்பு பண்றது? ப்ளீஸ் அன்பு, அதை எப்படியாவது இங்க இருந்து ரிமூவ் பண்ணணும் அன்பு. மிஸ் வேற இல்ல, நீங்க ஜாலியா ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க வந்துடுறேன்னு போனாங்க. இருங்க, நான் அதை டச் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்பதான் அது திரும்பி எஞ்சி போகாது. நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம்னா அங்கேயே அப்படியே இருக்கும். எப்படியாவது மிஸ் வர வரைக்கும் நாம கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். ஏ அது ரொம்ப கோவமா இருக்கு. கோவமா வந்தா திரும்பி ஏஞ்சி வந்து நம்மளை அதிகமாக கடிச்சிட போகுது அன்பு. அப்படியே ஓடிடும், நம்ம காலெல்லாம் பூந்துக்கும். ப்ளீஸ் அது எதுவும் பண்ணாத. இருங்க, நான் போய் மிஸ்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன். இது போல ஸ்நாக்ஸ் டப்பால மிஸ் பிஸ்கெட் இருந்த சாரு சார்வி ஸ்நாக்ஸ் டப்பால cockroach இருக்குன்னு சொல்லிட்டு வரேன். மிஸ் வந்து ஏதாவது பண்ணுவாங்க, நம்மளால எதுவுமே செய்ய முடியல. அது காலெல்லாம் நீட்டிக்கிட்டு கோவமா படுத்திருக்கு. அது இங்க இருந்து ரிமூவ் ஆகிறதுக்குள்ளார, தப்பிச்சு போறதுக்குள்ளார நம்ம மேம்கிட்ட போய் சொல்லிடலாம். சரி, நீ வேணா போய் சொல்லு, நாங்க வேணா எல்லாரும் இதை தப்பிச்சு போவோம் பா பாத்துக்கிறோம். ஆமா, அதை தப்பிச்சு போகாம பாத்துக்கிறோம்னு சொல்றீங்களே, அது வரை நீங்க என்ன பண்ணிட்டு இருப்பீங்க? அது திரும்பி ஓடிடுச்சுன்னா போய் கையில புடிச்சு வச்சுக்குவீங்களா? இல்ல எப்படி அதை பாதுகாப்பீங்க? அதெல்லாம் சரிப்பட்டே வராது. நம்ம எல்லாருமே அதை ஓரளவு பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்பதான் அது எங்க திரும்பி போகுது, யார் பேக்குள்ள போகுது, இல்ல எங்க போய் ஓடி ஒளியுதுன்னு பார்த்தோம்னா நம்ம மேம் வந்தோடனே நம்ம அவங்கள்ட்ட சொல்லிடலாம். சரி சரி, வெயிட் பண்ணுங்க. மேம் வர சத்தம் கேக்குற மாதிரி இருக்கு. இத பாருங்களேன், இது ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருக்கு, ரொம்ப ஷேக் ஆயிட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் என் காலுக்கிட்ட வேற உட்கார்ந்துருக்கிறேனே. டேய் அன்பு, சீண்டாத இரு அன்பு, அத எந்த டென்ஷனும் பண்ணாத இரு அன்பு, ப்ளீஸ் அன்பு. நான் வேற கிட்டயே உட்கார்ந்துட்டு இருக்கேன். சரி, நான் அதை பார்த்ததே இல்ல, கிட்ட கொஞ்சம் க்ளோஸ் அப்ல பாத்துக்கலாம்னு சொல்லி தானே உட்கார்ந்துட்டு இருக்கேன். ஏன் அது பிஸ்கட் விட்டு கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆகுது. அப்படியே கீழே கீழே இறங்கி வந்துச்சுன்னா திரும்ப அப்படியே அது திரும்பி போயிடும், பறந்தும் போயிடும். எங்க போய் போறோமோ தெரியாது. நான் வேற பக்கத்துலயே உட்கார்ந்துட்டு இருக்கேன். போச்சு போச்சு, நான் முதல்ல ஏஞ்சி போயிடணும். ஆமா ஆமா, யாருமே கிட்ட வர வேணாம். அது கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆகி இறங்க இறங்க பாக்குது. எல்லாருமே எழுந்துக்கோங்க, எல்லாருமே எஞ்சி பெஞ்ச் மேல நின்னுக்கலாம், சரியா? எழுந்துறீங்க, மிஸ் வந்துருவாங்க. மிஸ் வந்தோடனே சொல்லிக்கலாம். அது பா ரொம்ப கோவமா கீழே இறங்க பாக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.